ஓகே. ஸ்ரீ சித்தநாய சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம். எம்பெருமானுடைய பெருங்கருணையாலும் பேரருளாலும் இந்த வாரம் நாம் படித்த 6 திருப்புகழ் பாடல் மீண்டும் ஒரு முறை பாராயணம் செய்து எம்பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்து முருகாச்சலம்.
ஓகே. ஸ்ரீ சித்தநாய சுவாமிக்கு ஜெய்.
770 முதல் 775 வரையிலான பாடல்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முதல்ல பிள்ளையார் பாட்டு முத்தை தெரு, தொடர்ந்து 770 75 வரைக்கும். மமேஷ் மேடம், உங்க ஸ்டூடெண்ட் லதாமா பாடுறீங்களா? ஒரு பிள்ளையார் பாட்டு, ஏதாவது ஒரு பிள்ளையார் பாட்டு முத்தை தரும் பாடுங்க.
முருகாசனம் ஐயா, ரொம்ப நாளா ஆச்சுங்க ஐயா.
பாடுங்க, ஏதாவது ஒரு பிள்ளையார் பாட்டு பாடுங்க.
ஒன் செகண்ட் ஐயா.
திருப்புகழ், திருப்புகழ்ல உள்ள அஞ்சு, திருப்புகழ்ல உள்ள அஞ்சு கைத்தல நிறைகனி
திருப்புகழ்ல இருக்க 5 பிள்ளையார் பாட்டு.
அடியேன்
உம்பர்.
பாடவா?
இல்லாட்டி எடுக்கணும். ஓகே, வள்ளியாச்சு, நீங்க பாடுங்க பிள்ளையார் பாட்டு. அப்புறம்
முருகாசரணம்.
முருகாசரணம், முருகாசரணம்.
சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய்.
என்ன பிள்ளையாருக்கு வணக்கத்தை போட்டு கிளம்பிட்டாங்க.
வள்ளியாச்சி காணல. சரோஜா ஆச்சி பாடுங்கப்பா.
முருகாசரணம்.
பாடுங்க, நீ பாடுங்க.
முருகாசரணம்.
பாடுங்க.
விக்ன விநாயகனுக்கு ஜெய். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியெனும் உக்ர துரகமும் நீப பக்குவ மலர் தொடையும் மக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எள்பொறியவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தனேனும் அருளாளி வெற்ப குடிலச்சடில வில்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. செய்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. வெற்ப குடிலச்சடில வில்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. விக்ன விநாயகனுக்கு ஜெய். கற்பகமூர்த்திக்கு ஜெய்.
அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முத்தை தரும்.
பாடுங்க பாடுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவருணை கம்பத்து இளையனாருக்கு அரகரோகரா. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஊதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை கொட்புற்றள நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் இந்நாளே. கொட்புற்றள நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. மயிலேறும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவருணை கம்பத்து இளையனாருக்கு அரகரோகரா.
திருவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம். எல்லாம் வல்ல திருப்புகழ் பிரிய தேவாதேவ பெருமாள் திருவடியை பணிந்து இந்த வார வழிபாட்ட ஆரம்பிக்கலாம். முதல் பாடல் 770.
முருகாச்சரணம். அடியேன் பாடலாமா?
பாடுங்க பாடுங்க.
முருகாச்சரணம். சீர்காழி குமரனுக்கு அரோகரா. தந்த தந்தன தனதன தனதன தந்த தந்தன தனதன தனதன தந்த தந்தன தனதன தனதன தன தான. சந்தனம் பரிமள புழுகொடு புனை கொங்கை வஞ்சியர் சரியோடு கொடுவளை தங்கு செங்கையர் அணமென வருநடை மடமாதர் சந்ததம் பொலிவழகு உள வடிவினர் வஞ்சகம் பொதி மனதினர் அணுகினர் தங்கள் நெஞ்சகம் மகிழ்வுற நிதி தர அவர் மீதே சிந்தை வஞ்சக நயமொடு பொருள் கவர் தந்திர மந்திரிகள் தரணியில் அணைபவர் செம்பொன் இங்கினிலை எனில் மிகுதியும் முனிவாகி திங்கள் ஒன்றினில் நெனல் பொருள் உதவிலன் என்று சண்டைகள் புரிதரு மயலியர் சிங்கியும் கொடு மிடியையும் மிடிமையும் அகல நின் அருள் கூர்வாய் மந்தரம் குடையென நிறைவுறு துயர் சிந்த அன்று அடர்மலைதனில் உதவிய மஞ்செனும் படிவடி உருமறி புகழ் மருகோனே மங்கை அம்பிகை மகிழ் சரவண பவ துங்க வெம் கயமுகன் மகிழ் துணைவ நல் வஞ்சி தன் குரமகள் பதமலர் பணி மணவாளா தந்தனந்தன தனதன தனவென வண்டு விண்டு இசை முரல் தரு மணமலர் தங்கு சண்பக முகிலளவு உயர் தரு பொழில் மீதே. சங்கு நன்கு உமிழ் தரளமும் எழில் பெரு துங்க ஒன்பணி மணிகளும் வெயில் வீடு சண்பை அம்பதி மருவிய அமரர்கள் பெருமாளே. திங்கள் ஒன்றினில் நிழல் பொருள் உதவிலன் என்று சண்டைகள் புரிதரு மயலியர் சிங்கியும் கொடி மிடிமையும் அகல நின் அருள் கூர்வாய். மங்கை அம்பிகை மகிழ் சரவண பவ துங்க வெம் கயமுகன் மகிழ் துணைவ நல் வஞ்சி தன் குரமகள் பதமலர் பணி மணவாளா. சங்கு நன்கு உமிழ் தரளமும் எழில் பெரு துங்க ஒன்பணி மணிகளும் வெயில் விடு சண்பை அம்பதி மருவிய அமரர்கள் பெருமாளே. வேல் முருகனுக்கு அரோகரா, சீர்காழி குமரனுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.
முருகாச்சரணம் ரைட். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்தது 771
1.
சீர்காழி.
771 சீர்காழி. சர்வி இகழ்ந்து பாடுங்க.
முருகா உன்னை பாடி வழிபடுதலை ஒரு காலும் மறவேன். தன தன தந்தன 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 தன தன தந்தன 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 தன தன தந்தன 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 தனதான சருவி இகழ்ந்து மருண்டு வெகுண்டுரு சமயமும் ஒன்றிலை என்றவரும் பரிதலையரும் நின்று கலங்க விரும்பிய தமிழ் கூறும் தமிழ் கூறும் சலிகையும் நன்றியும் வென்றியும் மங்கள பெருமைகளும் கனமும் குணமும் பயில் சரவணமும் பொறையும் புகழும் திகழ் தனிவேலும் தனிவேலும் விருது துலங்க சிகண்டியில் அண்டரும் அருகி வணங்க வரும் பதமும் பல விதரணமும் திறமும் தரமும் தினை புனமானின் புனமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்து அடிவருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்து இயல் மறவேனே. சுருதி இலங்கை அழிந்து
சுருதி.
கருதி கருதி இலங்கை அழிந்து விடும்படி அவுணரடங்க மடிந்து விழும்படி கதிரவனிந்து விளங்கி வரும்படி விடுமாயன் கடகரி அஞ்சி நடுங்கி வருந்திடு மடுவினில் வந்துதவும் புயல் இந்திரை கணவன் அரங்க முகுந்தன் வரும் சகடு அறமோதி அறமோதி மருது குலுங்கி நலங்க முனிந்திடு வரதன் அலங்கல் புனைந்தருளும் குறள் வடிவன் நெடுங்கடல் மங்க ஓர் அம்புகை தொடுமேழி தொடுமேழி மருக. புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரம்ம புரந்தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவொன்றி அமர்ந்தருள் பெருமாளே. புனமானின் மிருகமத குங்கும கொங்கையில் நொந்து அடிவருடி மணந்து புணர்ந்ததுவும் பல விஜயமும் அன்பின் மொழிந்து மொழிந்தியல் மறவேனே. தொடுமீழி மருக புரந்தரனும் தவம் ஒன்றிய பிரம்ம புரந்தனிலும் குகன் என்பவர் மனதினிலும் பரிவு ஒன்றி அமர்ந்தருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பிரமாதம். அடுத்து 270 சிந்து உற்று ஏழு.
முருகாச்சரணம். யாரும் பாடுறாங்களா? பாடவா?
நீங்க பாடுங்க பாடுங்க. ஓகே, இருக்கிறவங்க தான் பாடணும்.
முருகாச்சரணம்.
பாடுங்க பாடுங்க.
முருகாச்சரணம். தந்தத்தன தானன தந்த தனதான சிந்து உற்றெழு மாமதி அங்கி திரளாளே தென்றல் தருவாசம் மிகுந்துற்று எழலாளே அந்தி பொழுதாகிய கங்குல் திரளாளே அன்புற்றெழு பேதை மயங்கி தனியானால் நந்துற்றிடு வாரியை மங்க திகழாயே நஞ்சொத்து ஒளிர்வேலினை உந்தி பொறுவேலே சந்த கவி நூலினர் தம் சொற்கினியோனே சண்பை பதிமேவிய கந்த பெருமாளே. அந்தி பொழுதாகிய கங்குல் திரளாளே அன்புற்றெழு பேதை மயங்கி தனியானாள் சந்த கவி நூலினர் தம் சொற்கு இனியோனே சண்பை பதிமேவிய கந்த பெருமாளே சண்பை பதிமேவிய கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சீர்காழி குமரனுக்கு அரோகரா.
சண்பை பதிமேவிய கந்த பெருமாளுக்கு அரோகரா. அடுத்து 773 செக்கர் வான பிறை என துவங்கும் சீர்காழி திருப்புகழ்.
பாடுங்க சரோஜாச்சி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா, செத்தை யோகத்தினரை பாடி அழியாமல் முத்திக்கு வித்து ஆன உம்மை பாடி வழிபட அருள். தத்தனா தத்தன தத்தனா தத்தன தத்தனா தத்தன தனதான. செக்கர் வானப்பிறைக்கு இக்கு மாறர்க்கு அல தெற்கில் ஊதைக்கு அனல் தணியாத சித்திர வீணைக்கு அலர் பெற்ற தாயர்க்கு அவர் சித்தம் வாடி கன கவிபாடி. கை கபோலகிரி பொன்கொள் ராசி கொடை கற்பதாரு ஜெகத்ரயபானு கற்ற பேர் வைப்பு என செத்தை யோகத்தினர் கைக்குள் நான் வெட்கி நிற்பது பாராய். சக்கரபாணிக்கும் அப்பத்மயோனிக்கும் நித்த பிரதாபர்க்கும் எட்ட அரிதாய தத்துவ வேதத்தின் உற்பத்தி போதித்த அத்தத்துவ ரூபகிரி புரைசாடி. கொக்கிலே புக்கு ஒளி திட்ட சூர் பொட்டு எழ குத்து ராவுத்த பொன் குமரோனே கொற்றவா உற்பல செச்சை மாலை புய கொச்சை வாழ் முத்தமிழ் பெருமாளே. கை கபோலக்கிரி பொன்கொள் ராசி கொடை கற்பதாரு ஜெகத்ரய பானு கற்ற பேர் வைப்பு என செத்தை யோகத்தினர் கைக்குள் நான் வெட்கி நிற்பது பாராய். கொக்கிலே புக்கு ஒளி திட்ட சூர் பொட்டு எழ குத்து ராவுத்த பொன் குமரோனே கொற்றவா உற்பல செச்சை மாலை புய கொச்சை வாழ் முத்தமிழ் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சீகாழி குமரனுக்கு அரோகரா.
முருகா. அடுத்தது 774. மாமேஷ் மேடம், இந்த பாட்டு நீங்க பாடுங்க. தினமணி சாருங்க.
முருகாசனம்.
மனசரேங்க வாகன முகடூர ஓங்கி ஆசை மயிலோடு பாண்டிமார்கள் அருகாக மயிலோடு மான்கள் சூழ வளவரி வேயாகி மலை மிசை தோன்றுமாய வடிவோதிவே கனசவள் மூங்க கோடி கருமிசை தூங்க நீர் கருணைகள் பாண்டி நாடு பெறவேத கவிதரு காந்த பால கழுமல பூண்ட பாய கவுனிய வேந்த தேவர் பெருமாளே.
தினமணி சார்ந்தவாணி என மதில் நீண்டு சால தினகரன் ஏய்ந்த மாளிகையில் ஆறும் செழுமணி சேர்ந்த பீடிகையில் இசை வாய்ந்த பாடல் வயிறிய சேர்ந்து பாட இருபாலும் தன தன தாந்த தான தன தன தாந்த தான தன தன தாந்த தான தன தான. இனவளை பூங்கையார் கவரியிட ஏந்து மாலை புழுகையில் சாந்து பூசி அரசாயி இனி திருமாந்து வாழும் இருவினை நீண்ட காயம் ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோ. கவி தரு காந்த பால கழுமல பூந்தராய கவுனிய வேந்த தேவ பெருமாளே. இனி திருமாந்து வாழும் இருவினை நீண்ட காயம் ஒரு பிடி சாம்பலாகி விடலாமோ.
பெருமபுரந்தனில் மேவிய பெருமாளுக்கு அரகரோகரா.
சிறப்பு, சூப்பர் முருகாசனம். அடுத்தது 775. இதுவும் சீர்காழி தலத்து திருப்புகழ். பூமாது உரிமை அணி என தூவும் சீர்காழி தலத்து திருப்புகழ். லதாமா படிக்கிறீங்களா? 775.
ட்ரை பண்றாங்க ஐயா.
படிங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தான தானாதன, ஓகே. தானாதன தானன தானன தானாதன தானன தானன தானாதன தானன தானன தந்ததான.
பூமாது உரமே அணி மால் மறை வாய் நால் உடையோன் மலி வானவர் கோமான் முனிவோர் முதல் யாரும் இயம்பு வேதம் பூராயம் அதாய் மொழி நூல்களும் ஆராய்வது இலாத அடல் ஆசூரர் போரால் மறைவாய் உறு பீதியின் வந்து கூடி நீ மாறு அருளாய் என ஈசனைப் பாமாலைகளால் தொழுதே திரு நீர் ஆர் தரு மேனிய தேன் இயல் கொன்றையோடு நீர் ஏர் தரு சானவி மா மதி கா கோதரம் மாதுளை கூவிலை நேரோடம் விழா முதல் ஆர் சடை எம்பிரானே. போம் ஆறு இனி வேறு எது ஓது எனவே ஆர் அருளால் அவர் ஈதரு போர் வேலவ நீல கலாவி இவர்ந்து நீடு பூலோக மோடே ஆறு லோகமும் நேர் ஓர் நொடியே வருவோய் சுர சேனாபதி ஆயவனே உனை அன்பினோடும் காமா அரு சோமா சம ஆனன தாமா மணம் ஆர் தரு நீப சு தாமா எனவே துதியாது உழல் வஞ்சேனனை காவாய் அடி நாள் அசுரேசரையே சாடிய கூர் வடிவேலவ காரார் தரு காழியின் மேவிய தம்பிரானே. ஐயா, இதுக்கு மகுட அடி என்னங்க ஐயா?
மகுடடி வந்து நீ மாறு அருளாயன ஈசனை பாமாலைகளால் தொழுதே திருநீரார் தரு மேனிய தேனியல் கொன்றையோடு நீரேர் தரு ஜானவி மாமதி காகோதர மாதுளை கூவிளை நேரோடம் விழா முதலார் சடை எம்பிரானே.
ஆ. ம். ஓகே.
தாமா அருசோம சம ஆனன தாமா மணமார் தரு நீப சுதா மா எனவே துதியாது உழல் வஞ்சனேனை தாமாவென எனவே துதியாது உழல் வஞ்சனேனை காவாய் அடிநாள் அசுரேசரையே சாடிய கூர் வடிவேலவ காரார் தரு காழியின் மேவிய தம்பிரான்.
ம். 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 ஓகே.
லாஸ்ட் ஹண்ட்ரட் முருகாசன் சரோஜாஜி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான. அதல சேட நாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாட வனஜமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நீரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத உவணமூர்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமுமாடவாழ் தேவர் பெருமாளே. வனஜமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வரவேணும் ஷண்முகா மயிலுமாடி நீயாடி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவருணை கம்பத்து இளையனாருக்கு அரோகரா.
முருகா மயிலுமாடி நீயாடி வர வேணும் முருகா. உமாமேஷ் மேடம் திருக்கை வணக்கம்.
தருக்குவ செருக்களம் வெறுக்குல அதிர்ப்பன தடக்கரம் நிமிர்த்துயர் உடுக்குல முதிர்ப்பன தடித்தெழு குலப்புவி நடுப்புற அதிர்ப்பன தழைச்செவி படைப்பன திரட்கையிலை ஒப்பன சதுர்தச தலத்தையும் எடுத்த கடவுள் பணி சகசிரபணபத்தியும் ஒடுக்குல நடப்பன சமுத்திர மதனத்தில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதிப்புனல் குளிப்பன அருக்கர் பதம் உட்பட மிதித்திடு பதத்தன அறப்படு கொலை தொழில் புறப்படு முகத்தன அரக்கர் படை கெட்டு முறிய ஒரு பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொற்பதி அளிப்பன அளித்த அமுத கவளம் முக்குவன முத்தெறி அலைக்கடல் கலக்குவ குலக்கிரி குலுக்குவ அடித்தெழு பொறுப்பின நெருப்பெழ விழிப்பன அதிகிரம கம பிரௌட விக்கிரம மதத்தன மறுப்புலவு கற்பக வனத்தலர் பறிப்பன வளைத்தெழு தருக்களை முழுக்கென முறிப்பன மதிப்பிளவு என செருகி வைத்தன மணிச்சதுர் மறுப்பின இமைப்பற விழித்த நயனத்தன வளைத்த கிரியை பொடிபடுத்தி இபமெட்டையும் மலைத்து அவன் அடிப்பட மடப்பிடி அணைப்பன மழைப்புயல் கிழிப்பன புனல் பசி தணிப்பன மணி கண கன பண மதத்திரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்திடை வனத்தழை உடுத்தினிது இருப்பவள் விருப்புரு வரைப்பு என் வினைப்பிகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபைக்கடல் சிவத்த கமல சரவணத்த அறுமுகப் பொருள் ஜெகத்திரை முகிழ்த்த உதர திரிபுரைக்கொரு திருப்புதல்வன் புற்பல கிரிப்பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்திரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திடை வனத்தழை உடுத்தி இனிது இருப்பவள் விருப்பூர் வரைப்பு என் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபைக்கடல் சிவத்த கமல சரவணத்த அறுமுகப் பொருள் ஜெகத்திரை முகிழ்த்த உதர திரிபுரைக்கொரு திருப்புதல்வன் உட்பல கிரிப்பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே.
திருத்திய புணத்திய வனத்தை உடுத்தி எதிர்ப்போல் விருப்பூர் வரைப்பூர் வினைப்பை சிவப்பு நினைத்தவை முடித்தல் கிருபைகள் சிவத்தை கபல சரவணம் அருவ போல் ஜெகத்தினை வீழ்த்த உதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உர்பல கிரிப்பை தரத்தில் திருத்தணி மலைக்கு திருப்பூர் படிப்பவர் சிறப்பு பெறத்தர் திருக்கையில் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பூர் பிரிய தேவாதேவ பெருமாளுக்கு அரோகரா. திருக்கீழ் வழக்கோப்பு பிரியனுக்கு அரோகரா. முருகாசனம். உருவாய் அருவாய் உடதாய் எழுதாய் மறுவாய் மறுவாய் மணியாய் முடிய கருவாய் குருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குருவை எங்கள் குருவாய் வருவாய் அருள்வாய் குருவை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமான் சீர்காழி பெருமானுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடைய சமஞ்சம். முருகாசனம். கலந்து கொண்ட அடியார் அனைவருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகன்.